இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. திருக்குர்ஆனின் நிழலில் தஃப்சீரை வாசித்துக் கொண்டிருக்கையில் மிக சுவாரஸ்யமான நுட்பமான வரிகள் சிலவற்றை கடந்து வந்தேன். அவை நம் காலகட்டத்து அரசவை அறிஞர்களை, ஸ்காலர்ஸ் ஃபார் டாலர்ஸை நேர்த்தியாக சித்தரிப்பது போல் இருந்தன. வரிகள் இதோ. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தலைமுறையிலும் மார்க்கத்தை பிழைப்பாக கொண்ட மதகுருக்களை கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். இஸ்ராயலின் சமூகத்திலும் அப்படியான அறிஞர்கள் இருந்தார்கள். அவர்களை குறித்துதான் அல்லாஹ் தனது திருமறையில் இப்படி கூறுகிறான்: என் வசனங்களை அற்ப ஆதாயத்திற்கு விற்றுவிடாதீர்கள். சூரா அல் மாயிதா 5ஆம் அத்தியாயம் 44ஆம் வசனம். உண்மையை பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருப்பது அல்லது திரித்துச் சொல்வது அல்லது பொய்யான ஃபத்வாக்களை வழங்குவது ஆகிய செயல்களுக்காக பெறப்படக்கூடிய ஆதாயங்கள் அனைத்தும் அற்பமானவைதாம். அவர்கள் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் பெற்றாலும் அவை அற்பமானவைதாம். மார்க்கத்தை விற்றுவிட்டு அவர்கள் பெறக்கூடியவை நலன்கள், பட்டங்கள், வேலைகள் ஆகியவற்றை தாண்டி வேறென்ன? அவற்றின் மூலம் அவர்கள் நரகத்தின் நெருப்பையே வாங்குகிறார்கள். ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பில் செய்யப்படும் மோசடியை விட பெரிய மோசடி என்ன இருக்க முடியும்? பொறுப்பு வழங்கப்பட்டவர்கள், சாட்சியாக இருக்க வேண்டியவர்கள் அதற்கு மாறாக இருப்பது உண்மையில் மிகப்பெரிய, மிக மோசமான குற்றமாகும். பிழைப்புவாத மதகுருக்கள் என்ற பெயரை தாங்கியிருப்பவர்கள் மோசடி செய்கிறார்கள், உண்மையை பொய்யுடன் கலக்கிறார்கள், தவறிழைக்கிறார்கள். அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்காமல் மௌனமாக இருக்கிறார்கள். அதிகாரம் கொண்டவர்களின் மன விருப்பங்களுக்கு ஏற்ப மறை வசனங்களை திரிக்கிறார்கள். அல்லாஹ் தனது திருமறையில் சூரா அல் மாயிதா 5ஆம் அத்தியாயம் 44ஆம் வசனத்தில் இப்படி கூறுகிறான்: யார் அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள்தாம் நிராகரிப்பாளர்கள். திருக்குர்ஆனின் நிழலில் தஃப்சீரை ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ள கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் வாட்ஸ்அப் வழி தொடர்பு கொள்ளுங்கள். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.